சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the rules போகணும் மாப்ள.
ஐயோ மாடு பக்கத்துல பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம். வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பெரிய ஹோட்டலியான்னு கேட்டேன். அதானே. ஆ வாங்க. என்ன எல்லாரும் மொட்டையா போட்டிருக்கீங்களே என்ன? அது சரி. அண்ணே பார்த்து உள்ளோட்டியை போட்டு வெளுத்து போடாம.
வாழையா வேகமா வாங்க, அப்புறம் வெளுத்தாம என்னன்றது மாப்பிள்ளைய.
சரிங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்துக்கங்க. நீங்கள் பார்த்துக்கங்க.
கண்டதேவி மருதுவர்கள் கடம்பங்குடி ராஜேந்திரன் விராமதி கண்டதேவி போடுமே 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 போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற புதிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் சுற்று தற்சமயம் முதலாவதாக வெற்றியூர், இரண்டாவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார், மூன்றாவதாக மேலச்சம்மன்மாரி, நான்காவதாக உறங்கான்பட்டி, ஐந்தாவதாக தேவகோட்டை வடமாடு புகழ், ஆறாவதாக குமாரபட்டி, ஏழாவதாக கண்டதேவி, எட்டாவதாக விராமதி, ஒன்பதாவதாக கண்டதேவி தேவகோட்டை, பத்தாவதாக கணக்கன்பட்டி, 11வதாக சாத்தம்பட்டி நாட்டரசங்கோட்டை, 12வதாக சாத்தம்பட்டி புதுப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை ரெண்டு சுற்று பிரிச்சிருக்காங்க.
மெதுவானே மெதுவானே மெதுவானே
முதல் சுற்று பந்தயத்தில் 12 வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார், இரண்டாவதாக மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர் லிங்க, மூன்றாவதாக வெற்றியூர் சுப்பு அம்பலம் பெரிய நாயகியம்மன், நான்காவதாக உறங்கான்பட்டி கதிரேசன் காவல்துறை, ஐந்தாவதாக தேவகோட்டை படைவீரன் வடமாடு புகார், ஆறாவதாக குமாரபட்டி சீதா, ஏழாவதாக கண்டதேவி மருது பிரதர்ஸ்.
மெதுவா போட்டேனே, மெதுவா போட்டேன். ஆ ஓகேண்ணே ஓகே.
ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகளில் 12 வண்டிகள் கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சக்திமங்கலத்தை சேர்ந்த சுபிதா, அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் நொண்டிகோல்பட்டியை சேர்ந்த நொண்டிச்சாமி, மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதகுபட்டி GR அழகு.
KR Madhavan. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் பாகனேரி ஆனந்த பார்த்திபன். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல வேன் போடுமே, வேன் போட்டுமே, வேகத்துல வேன் போட்டுமே. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 23 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. தற்சமயம் முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார், இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ், மூன்றாவது கைக்குடி ராஜேந்திரன், மூன்றாவதாக உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன், உரங்கான்பட்டி மந்தை கருப்பணசாமி துணை, நான்காவதாக தேவகோட்டை படைவீரன் வடமாடு புகழ் அங்கே, ஐந்தாவதாக நார்மலா போட்டுமே, நார்மலா போய்க்குங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து சிறியமாட்டு ஒன்றல்ல இரண்டல்ல 23 வண்டிகள்.
மெதுவானே மெதுவானே
தாண்டினே பெரிய பாலம் ஒன்றல்ல இரண்டுல 23 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் 11 வண்டிகள். இதற்கு அடுத்தபடி சுற்று பந்தயம் வேடிக்கை பார்க்கிற போயிடாங்க. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் சாத்தம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சந்தன மாரியம்மன் கோயிலுடைய மதுவெடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய நாட்டு விதத்தில் ஒன்றல்ல இரண்டுல 23 வண்டிகள் 23 வண்டிகள் ரெண்டா பிடிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம் தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி சேர்ந்த யாழினி நாச்சியார், இரண்டாவதாக தீர்த்தா முத்து கருத்து லிங்கேஷ் வேல செம்பன்மாரி கைக்குடி ராஜேந்திர நம்பர், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் உரங்கான்பட்டி மந்த கருப்ப சாமி காவல்துறை கதிரேசன், நான்காவதாக வடமாடு புகழ் கடை வீரர் ஒன்றல்ல இரண்டல்ல
மெதுவானே மெதுவானே மெதுவானே. அவ்வளோதானே, அப்படியே படிங்க. ஏஹே நானே போடுறேன் போடுறேன். இதெல்லாம் மூவ் பண்ணு.
நல்லா உட்காந்து, நல்லா உட்காந்துங்க.
மெதுவானே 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 மெதுவானே. இன்னும் ரெண்டு வண்டி வரட்டும். போடுறேன். மெதுவானே மெதுவானே மெதுவானே. மாடு ஜாயிண்ட் மாடு ஜாயிண்ட் ஜாயிண்ட். போட்டுனே போட்டுனேன். ம் போட்டுனேன்.
இது பக்கத்துல போக கூடாது போலயே.
ஏன் இது? ஆமாம்
நெளிக்கு ஒரு மாதிரியா போட்டோம்.
போடுறேன்.
மாடை வர எத்தனை தட்டியா இருக்குன்னு.
நேரத்து மாடா
அவ்வளோ உடம்பு வச்சு போகுதுங்க.
கடைசிக்கு
ஆ ஆமாம் ஆமாம்.
போடுங்க. கேப்பு தானே கேப்பு. ஆரம்பிச்சுங்க, லைட்டாக ஆரம்பிச்சுங்க. சாரதி மாடை வச்சு அவ்வளோதானே. அப்படியே போட்டு அப்படியே வலது ஓரமே வச்சுக்கோங்கண்ணே.
ராஜேந்திர நம்பரம். மூன்றாவது அனுமதிக்கப்பட்ட இந்த கருத்துறை காவல்துறை உலகம் பற்றி வந்த கருத்து காவல்துறை கதிரேசன் உணர்வு. நான்காவது அனுமதிக்கப்பட்ட வேண்டிய மாடு தண்ணி வருது. இன்னொரு சட்டம் தனியா இருக்கு, இன்னொரு சட்டம் தனியா இருக்கு.
போடுண்ணே போடுண்ணே. அப்படியே வலது ஓரமே போய்க்கங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு நிகழ்ச்சியில் முதல் பரிசை சந்திக்கும் மாடு சக்தி மங்கலம். இரண்டாவது பரிசை சந்திக்கும் மாடு
பைக் என்னாச்சு?
நல்லா பண்ணுவேன்.
ஆ ஓகேண்ணே.
மைக்
மெதுவாண்ணே மெதுவாண்ணே, அவ்வளோதானே. ஆ ஏறிங்க ஏறிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சாத்த பட்டியா மேல சப்பன் மாரியா உறங்கான் பட்டியா போடுவா விழா மதியா பாலா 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 ஓட்டாளர் கவனம் பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் சாத்தம்பட்டி ஆளுநர். இரண்டாவதாக மேல செம்மன்மாரி முத்து கருப்பர் கைக்கொடி ராஜேந்திரன் நம்பலாம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உறங்கான்பட்டி சேர்ந்த மந்த கருப்ப காவல்துறை கதிரேசார். நான்காவதாக வீடு வடபாடு புவா சேவகோட்டார் படை வீரார். ஐந்தாவது அனுமதிக்கப்பட்ட குமாரபந்த சீதா. ஆறாவது அனுமதிக்கப்பட்ட பிராமணியா சாத்தம்பட்டி யாழை வீர தமிழச்சியா. ஒக்கூர் அதாநகர் கணேஷ் போர்வெல்லாம் கடுமையான போராட்டம். 12 வண்டியிலேயே 6 வண்டி கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி கிராம பொதுமக்கள் இணைக்கின்ற சார்பாக ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கோயிலுடைய மதியெடுப்பு விழாவை முன்னிட்டு 27ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சினிமா நிகழ்ச்சியில ஒன்றல்ல இரண்டல்ல 23 அடியா. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சேவை கொண்டு அறியாமல் சாத்தம்பட்டி யானை நினைக்கிறார். இரண்டாவது அனுமதிக்கப்பட்ட சேவை கொண்டு அறியாமல் மேலசுப்பன்மாரி நன்று கைக்குடி ராஜேந்திர வருவாரா. மூன்றாவதாக உலகம் எந்த கருப்பு சாமிகளை இறங்கான் காவல்துறை கதிரேசன்.
ஒரே மாதிரி வருது.
ஆ
நான்காவதாக குமாரபந்த சீதா. ஐந்தாவது அனுமதிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த செல்வ கணபதி, ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் பேர்வால். ஆறாவதாக மூன்று வைக்கிறமாறு போடுவா பேரவீடு தினகரன் காவல். ஏழாவதாக மூன்று வைக்கிறமாறு வளைவு வளைவு இன்னொரு சுட்டு பண்ணி இருக்கு. சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பத்தை சேர்ந்த வீர வீர தமிழத்தின் திருநிதி நாட்டரசன் கோட்டை ராமையா குணார் நினைவாக.
வலது குமாரமானே, வலது குமாரமா சரி.
ஒன்றல்ல ஒன்று 12 வடிகளே 6 வடிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு சாத்தம்பத்தி யாழினி நாச்சியாரா, மேல செம்பொன்மாரி முத்து கருப்பரா, உறங்கான்பட்டி மந்தை கருப்பணசாமி துணை காவல்துறை கதிரேசரா, குமாரப்பட்டி சீதாவா, ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வல்தா, நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதியா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகளில் 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். சாரதிகள் கவனத்திற்கு வளைவு, குறுகலான வளைவு, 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 பாலம். சாரதிகள் கவனத்திற்கு உள்வளைவுல கம்பி இருக்கு, கம்பி இருக்கு. தற்சமயம் முதலாவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார், இரண்டாவதாக மேல செம்மொன்மாரி கைக்குடி ராஜேந்திரன் அப்பளா, மூன்றாவதாக உறங்கான்பட்டி கதிரேசன் காவல்துறை மந்தை கருப்பணசாமி துணை, நான்காவதாக குமாரப்பட்டி சீதா, ஐந்தாவதாக விராமதி செல்வ கணபதி ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார், ஆறாவதாக ஏழாவதாக தேவகோட்டை படைவீரன் வடமாடு புகார் தினகரன் டிராவல்.
மெதுவானே மெதுவானே
ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகளே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதலாவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் பாண்டி, இரண்டாவதாக மேல செம்மொன் மாறி கைக்குடி ராஜேந்திரன் பல ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா, மூன்றாவதாக உரங்கான்பட்டி கதிரேசன் காவல்துறை உரங்கான்பட்டி மந்தை கருப்பண சாமி ஓட்டி வருகின்ற சாரதி மணி ஆனந்த், நான்காவதாக குமாரப்பட்டி சீதா ஓட்டி வருகின்ற சாரதி பார்த்தா சாரதி எலிப்பாண்டி, ஐந்தாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வன் விழாமதியை சேர்ந்த செல்வ கணபதி ஓட்டி வருகின்ற சாரதி லாடக்கார தவம் ஆனந்த், ஆறாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி நாட்டரசங்கோட்டை ராமையா போனார் ஓட்டி வருகின்ற சாரதி.
மெதுவானே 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 மெதுவானே.
கொடி வந்துச்சா?
அப்புறம் ஏன் வேகமாக போகிறாங்க?
மாடு
ஆ ஆ அது இல்லை, அதுக்காக இவ்வளோ தூரம் போகிறாங்க.
அவங்க கீழே விழுந்தா அவங்க.
ஆமாம். ஆ ஓகே ஓகே. மெதுவானே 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 மெதுவாக போட்டோம், மெதுவாக போட்டோம்.
முதலாவதாக பாக்கப்பட்டு, இரண்டாவதாக வேறு செல்லுமாறு, மூன்றாவதாக குமாரப்பட்டு, நான்காவதாக உறங்காப்பட்டு, ஐந்தாவதாக ரோட்டப்பட்ட நாடகம் கொள்வது, ஆறாவதாக விராமதி ஒக்கூர். தம்பி பின்னாடி போய் போயிட்டு தம்பி பைக் போடு, ரெண்டு பைக் போடுல.
அப்படியே நின்றுக்கங்க நின்றுக்கங்க. நீ வண்டி திருப்பிக்கண்ணே. பாத்துனே பாத்துனே பாத்துனே, மெதுவானே மெதுவானே, போடுறேன். அண்ணே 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 போயிடாதீங்க அண்ணே அண்ணே அண்ணே, நின்றுக்கணே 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 நின்றுக்கணே. பிடிக்கலப்பா, பிடிக்கல பிடிக்கல சொல்றேன்.
ஆமா, பகல்ல எடுத்துரு, இப்ப எடுக்க வேணாம். இப்ப 500 எடுத்து வச்சுட்டு அவருக்கு 200 மட்டும் கொடுக்கறதுல. அவர் 4 மணிக்கு மாத்தி சொல்ற புரியாத இரா கூப்பிடுறேன். அண்ணா உட்காந்து உட்காந்து.
அண்ணே வாங்க போ. போச்சு போச்சு, எடுத்து விட்டோன்னு இங்கிட்டு போயிடுச்சு. போட்டேன் வாங்க போட்டேன்.
போலாமா? அது அங்கே
யாரு அங்கனே அங்கனே இதை தெரிஞ்சுட்டோன்னு இங்கிட்டு இந்த இங்கிட்டு இங்கிட்டு
எதுக்கு நீ இருக்குலையா? ஆ, இல்லை
போட்டேன். ஏய் அத்தடி ஓடணும், போயிட்டே இருங்க. அருண் ஓட்டுற மாடு அவுட்டு மாடு மாதிரி இல்லையானே.
ஆமாம், ஓடுங்க.
அவுட்டுதானா? ரெண்டு மேலா
ஒன்று காரி மாடை ஓட்டு, காரியை ஓட்டு வெட்டினா பத்தி விட்டு ஓடுறாப்புல.
இல்லை இப்படி மாடு வச்சிருக்கானா?
ஆமாம், அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சிருக்காங்க.
இந்த மாடு நான் பார்த்த மாதிரி இல்லையே.
இப்போ கேரளாவில் ஆயிருக்கா என்ன ஓட்ட நேற்றே ஓடுது மாடு காரி.
அந்த அந்த காரி காலை கேரளா தான் வாங்கியிருக்காங்க. அந்த இடத்து காலையை நான் பார்த்தது.
ஆமாம், அந்த பூர்ணிமாலாம் ஓடுதுல இந்த மாட்டுக்கு அவர்கிட்ட இதை வாங்கியிருக்காங்க.
ஆமா,
வாங்கி இதே மொதல் மாட்டேன்.
இந்த இடத்து காலையை நான் பார்த்தது இல்லை. சொல்லிட்டு இருந்தாப்ல வாங்கினா ஒண்ணு அப்படின்னா.
ம்.
போடுறேன் போடுறேன் போடுறேன். இந்த டூ வீலர் கையில எதுக்கு உள்ள போறாங்களா? போட. ஏய், அந்த டூ வீலர்லாம் யாருனே? இந்த பாயில மண்டையில தட்டுங்கண்ணே ரெண்டு பேர்த்து. இந்த உள்ள புந்து போய்க்கிருக்கேன் யார் வாய. அண்ணா விலை வாங்கினே விலை வாங்கினே. மாடு பார்த்தா மாடு மாடு மாடை பார்த்தா மாடு பிடிச்சிருந்தேன்.
Two wheeler two wheeler two wheeler. போயிருவாங்க, சொல்லுமா? போயிடுறேன் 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 போயிடுறேன். அண்ணே மொதல் மாடை காமிச்சிட்டு வந்துடுவோம் போங்க. ஆ மொதல் மாடை காமிச்சிட்டு வந்துடுவோம். அது ரெண்டுல போய் நிற்போம் போய்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் சாத்தம்பட்டி சேர்ந்த யாழை நாச்சியார். அது இல்லை, இன்னொன்று இன்னொன்று செல்வாம்பாள் சாத்தம்பட்டி சேர்ந்த செல்வாம்பாள் நினைவாக முதல் பரிசு பெறுவதற்கு சாத்தம்பட்டி சேர்ந்த செல்வாம்பாள் நினைவாக யாழினி நாச்சியாருடைய பேர் முதலாவதாக.
அண்ணே ஆ அதில் நிப்பாட்டிடுங்க. மாடு போட்டு அப்புறம் அந்த ரெண்டாம் மாடு மூணாம் மாடுல எடுத்துக்கோங்க.
அதை ஓட்டி வருகிற சாமி சரவணன்.
மூணாம் மாடு நாலாம் மாடுல.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மேல செப்பன்மாரி முத்து கருப்பர் கைக்குடி ராஜேந்திரன் அம்பலம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி திருநிலைய நாடக சங்காட்ட ராமையா சொன்னார்.
ஆ ரெண்டு மாடை மட்டும் விட்டுருங்கண்ணே. அதில் அதான் மூணாம் மாடு வந்து சேர்ந்துருச்சுண்ணே. அப்படியே நிப்பாட்டிங்க. ரெண்டாம் மாடு அப்படியே ரெண்டாம் மாடு பின்னாடி போயிருங்க.
போவாதடா.
ஆ ஆமாண்ணே.
அது காயமா அதில்
மெதுவா மெதுவா. ஆ அது வரட்டும். மெதுவானே மெதுவானே மெதுவானே. நாலாவது யார் வரா? பார்த்த சாரதி. ஐந்தாவது தவம், ஆறாவதாக மணி. மெதுவானே மெதுவானே.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மேல செப்பன்மாரி கைக்குடி ராஜேந்திரன் அம்பலம். மூன்றாவதாக சாத்தம்பட்டி சேர்ந்த வீர தமிழச்சி திருநிலைய
அண்ணே மூணாம் மாடை விட்டுருவோமா? ஆ அண்ணே வளைவில் மாடு உள்ள வளையம் பார்த்துக்குங்க.
அதுக்கு நல்லா இடம்.
போடுங்க மாடை கிட்ட வர.
முதல் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் சாத்தம்பட்டி சின்ன
நாலு. அதான் ரெண்டா பிரிச்சா இல்லை, என்னால் அஞ்சே கிடையாது.
இரண்டாவது பெறுவதற்கு மேல செம்மன்னாறு முத்து கருப்பர் நான்காவது பெறுவதற்கு சாத்தம்பட்டி வீர தமிழச்சி திருப்பதி நாடக ராமாயண நினைவாக எம்பிக்கு நண்பர்கள். நான்காவதாக குமாரபட்டி கீதா. ஐந்தாவதாக ஓமாநகர் வீர கருப்பர்.
போடுங்க போடுங்க. மூணாம் மாடு ஓட்டு.
உள்ள ஏறணும்னு வச்சுக்கலாம். வலது வலது வச்சுக்கோங்க, வலது. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, ரைட்டில் வச்சுக்கோங்க. ஓஹோ, ஆ என்ன இந்த போடு ஓடுது? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் போங்கண்ணே, நீங்கள் போங்கண்ணே. ஐயோ, அவரு முழங்கால் உரசுறோம் இருக்கு. ஆமாண்ணே, பூர நிற்கி. நீங்கள் இங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டு போயிருங்க. நம்மளை மறைக்குது. இதில் போயிருங்க. லைட்டாக மாடு உள்ள வளையும். நீங்கள் ஏற்றுங்க, இதில் ஏற்றுங்க. ஆ போயிருங்க, போயிருங்க, போயிருங்க. இதானே போயிருங்க. வச்சிருங்க, வச்சிருங்க, வச்சிருங்க.
இரண்டாவது
அப்படியே வலது ஓரமே போய்க்கிங்க.
ராஜேந்திர நம்பரா மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி வீரர் தமிழச்சி திருநிதி நாட்டூர் சங்கோட்டை சின்ன ராமையா கோணா MPK நண்பர்கள். ஐந்தாவது மூன்று கபடு உரங்கான்பட்டி காவல்துறையா குமாரபட்டி பொண்ணு சீதாவா? கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா சாத்தம்பட்டியினுடைய மண்ணின் மைத்த யாழினி நாச்சியார் செல்லம்மாள் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தம்பட்டி சரவணன். சாரதிகள் கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு.
ஆ அண்ணே போயிருங்க. அப்படியே போட்டேன், அவ்வளோதானே.
சாரதிகள் கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. இரண்டாவதாக மேலே செம்பியன்மாரி கைக்குடியை சேர்ந்த ராஜேந்திரன் அப்படா. மூன்றாவதாக அண்ணே வந்துருங்க, அண்ணே டூல வந்துருங்க, மாடு ஓட்டினா டூல வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. நடந்து கொண்டு இருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட மண்ணினுடைய மைந்தன் சாத்தம்பட்டி செல்லம்மாள் நினைவாக யாழினி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் பாண்டி. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பார் கைக்குடியை சேர்ந்த ராஜேந்திரன் நம்பரா.
அண்ணே அண்ணே இப்படி பாடுங்க.
மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி நாட்டரசங்கோட்டை ராமையா கோண நினைவாக MPK நண்பர்கள்.
ஸ்கூலில் நிப்பாடுங்க. ஸ்கூல் ஸ்கூலில். ஆ அப்படியே நிப்பாடிங்க, நிப்பாடிங்க.
நான்காவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக குமாரபட்டி கீதா. ஐந்தாவதாக உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசா. அண்ணே கொஞ்சம் ஒதுங்கி இருப்பா பிள்ளைகளை, பள்ளிக்கூடத்து பிள்ளைய கொஞ்சம் ஒதுங்கி இருப்பா.
அழகா முறை காணோம்.
11 பிள்ளைய கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. அண்ணே பைக் வந்துருங்க, அண்ணே நீங்க பைக் வந்துருங்க, அவர் பாரு ஓடிட்டு விட்டுருவாங்க.
இதுலயே அடைக்கிறியா? காலமடை காமிச்சோன்னே அப்படியே கிளம்பிடுவோம்.
ஆமாண்ணே.
வந்துருச்சு.
அப்படியே வருதோ?
ம்
4 5 6.
ம் போட்டேனே போட்டேனே போட்டேன். இது ரிசல்ட் மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அண்ணே மெதுவானே மெதுவானே, மாடு ஜாயிண்ட்டுங்க மாறிடுச்சு. போட்டனே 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 போட்டனே. ஆ போட்டேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள், 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே
யாழினி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
சாரதிகள் கவனத்திற்கு
ஆனால் இந்த வளைவு வரைக்கும் இதுலேயே போவோம். அந்த வளைவை தாண்டினோடனே மொதல் மாடு போவோம். ரெண்டு கடுமையான பெண்டுல போட்டனே போட்டனே, முன்னாடி வச்சிருங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி முதலாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்தினார் நினைவாக யாழினி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தம்பட்டியை சேர்ந்த சரவணன் பாண்டி. இரண்டாவதாக மேல செப்பன்காரி முத்து கருப்பர் கைக்குடியை சேர்ந்த ராஜேந்திரன் அப்பளா. மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி நாட்டரசங்கோட்டை ராமையா கோண நினைவாக MPK நண்பர்கள். நான்காவதாக கடுமையான போராட்டத்தில் நான்காவதாக உறங்கான்பட்டி காவல்துறை சதுரேசன்
கொஞ்சம் தள்ளிங்க, உள்ள போய்க்கிறேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி மணி. ஐந்தாவதாக குமாரப்பட்டி கீதா. ஒன்றல்ல இரண்டல்ல 11 12 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். சொந்த மண்ணிற்கு 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்த சொந்த மண்ணிற்கு நான் கொடுப்பேன், நான் கொடுப்பேன், கற்பனை நான் போட்டேன். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துங்க. சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா சாத்தம்பட்டி செல்லாம்பா நினைவாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியா ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தம்பட்டியை சேர்ந்த சரவணன்.
மெதுவானே மெதுவானே மெதுவானே, மெதுவா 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 போட்டோம், மெதுவா போட்டோம்.
இரண்டாவதாக மேல செம்மன்காடி முத்து கருப்பர் கைக்குடியை சேர்ந்த ராஜேந்திரன் அப்பளா.
நாட்டரசன் கோட்டை ராமையா கோண நினைவாக எம்பிக்கு நண்பர்கள் எங்க பாப்பா சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்த மண்ணினுடைய வாய்ந்தன் சாத்தம்பட்டி சரவணனா, காட்டாணியை சேர்ந்த சூர்யாவா, திருவிழுத்தாவையை சேர்ந்த சதீஷா. போடுமே வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே அப்படின்னு பாடி
அண்ணே அப்படியே ரைட்டில் வர முடியுங்க.
வேன் போடுமே வேன் போடுமே மாடு அவங்க கவனம் மாடு போட்ட
நிப்பாடிங்க நிப்பாடிங்க. போய்க்கங்கண்ணே போய்க்கங்கண்ணே.
வேன் போட்டுமே போய் திருப்பிக்கணே. நாலாவது ஒண்ணுதான் தனியா மணியே வரும். வேன் போய் திருப்பிக்கணே. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக உருண்டை.
அண்ணே விலகுண்ணே விலகுண்ணே விலகுண்ணே. மாடு வருதுண்ணே. போடுறேன் போடுறேன். முன்னாடி அவர் தான் சரவணானே.